அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து நாம் தஜ்வீதுடைய பாடத்தை, குர்ஆனை எவ்வாறாக எளிதாக ஓதுவது என்ற பாடத்தை பார்த்து வருகின்றோம். கடந்த 3 நாட்களாக சில தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக வீடியோ பதிவிட இயலவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்தில் உல்டா பேஷுடைய சில உதாரணங்களை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ர சூ ரசூ, சீன் வாமதா இருப்பதனால் சூ என்று படிக்க வேண்டும். ரசூ லு ரசூலு ஹூ. இந்த ஹாவிற்கு மேல் உல்டா பேஷ் வந்திருப்பதனால் ஒரு அலிஃப் அளவிற்கு ஹூ நீட்டி படிக்க வேண்டும். ர சூ லு ஹூ. அடுத்ததாக ஆ யா ஆ யா, இதுவும் ஒரு அலிஃப் அளவு இருக்க வேண்டும், யாவையும் இழுக்க வேண்டும். ஆனால் அலிஃபிற்கு மேல் கடாசபர் அலிஃப் அல் மம்தூதா, அதே தான் இங்கே அலிஃப் மத்தா, இரண்டுக்கும் ஒரே சட்டம்தான். ஆனால் இங்கே கடாசபராக வந்திருக்கிறது, ஆ என்று படிக்க வேண்டும். இங்கே அலிஃப் மத்தா யா என்று படிக்க வேண்டும். ஆ யா து ஹூ, அதே ஹூ, ஆ யா து ஹூ. அடுத்த வார்த்தை ஜு நூ, வாவ் மத்தா ஜுனூ து ஹூ, அதே ஹாவுடைய கடாச உல்டா பேஷ் ஜுனூ து ஹூ. அடுத்த வார்த்தை ஜ அ ஜ அ ல, மூன்றுமே ஃபத்தஹா இழுக்கக்கூடாது. ஜ அ ல ஹூ ஜ அ ல ஹூ. அடுத்தது அலிஃப் மத்தா ஹோ ஊ, இங்கே வாவுக்கு மேல் உல்டா பேஷ் வந்திருக்கிறது. ஹோ ஊ ந ஹோ ஊ ந. அடுத்ததாக க ரீ யா மத்தா ரீ கரீ நு கரீனு ஹூ கரீனு ஹூ. மீண்டும் ஒரு முறை ரசூலுஹு ஆயாத்துஹு ஜுனூதுஹு ஜஅலஹு காஊன கரீனுஹு. அல்ஹம்துலில்லாஹ், மாணவர்கள் தொடர்ந்து இவற்றை ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் ஒரு சிறிய சூறாவை எழுதி நாம் படித்த சட்டங்களை அதிலே பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.